Hi friends, முன்னாடி இருந்ததை விட இப்போ மழை அதிகமாயிட்டு காற்றும் அதிகமாக அடிச்சு அடிச்சு ஆஃப் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் காற்றடிக்குது, அப்புறம் நின்று போகுது, அந்த மாதிரி ஆகிக்கிட்டு இருக்கு. அதோ அந்த மரத்தையெல்லாம் பாருங்கள், அந்த ஏரியா பக்கத்து ஏரியாலெல்லாம் வந்து காற்று நல்லா வேகமாக அடிச்சிட்டு இருக்கு போல். தென்னை மரமெல்லாம் வேகமாக ஆடிக்கிட்டு இருக்கு. ஆனால் எங்கள் ஏரியாவில் வந்து தென்னை மரத்தை பாருங்க, பொறுமையாக ஆடிக்கிட்டு இருக்கு. காற்று இங்கே கம்மியாக தான் அடிக்குது, அங்கே அதிகமாக காற்று வீசுது. சி இப்போ நம்ம ஏரியாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் காற்று வீச ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இங்கே விட அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக வீசுதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து தென்னை மரம் மூலமாக வேகமாக ஆடிக்கிட்டு இருக்கு. ஆடு மாடு எல்லாம் வீட்டிலே கட்டி போட்டாச்சு இன்னைக்கு எல்லாத்தையும். இப்போ மழை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரோடெல்லாம் வெறிச்சோடி தான் போய் கிடக்கு. யாருமே ரோட்ல எல்லாம் இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு வண்டி போய்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கு. முப்பதாம் தேதி புயலுக்கு இன்னைக்கே இப்படி இருந்தா முப்பதாம் தேதி எப்படி இருக்குன்னு நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மழை குறைஞ்சோன்னே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் friends. Thank you friends, bye friends.